ஃபேமிலி எக்ஸ்பான்ஷன் தெரியுது. உங்க லைஃப்ல புதுசா ஒரு தங்க வர்றது. பொதுவாவே வந்து நமக்கு கொஞ்சம் நல்ல பணம் வருது, ஒரு தங்க நல்லா இருக்காங்கன்னே பாத்துக்கோங்க, அந்த எதிரிகளை ஆட்டோமேட்டிக்கா வளருவாங்க. இது ரிஷப ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். பட் என்ன, குருவோட பார்வை வந்து 6ஆம் வீட்டு மேலையும் 8ஆம் வீட்டு மேலையும் வருது. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்ன ரெமெடிஸ் பண்ணா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா 2.5 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில 45 நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில 30 நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே 14ஆம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களோட ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியை விட்டுட்டு 2ஆம் வீட்டுக்கு போக போறாரு குரு பகவான். ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் அன்றது குரு பகவான் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா 2ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நமக்கு இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இன்கம் ஏறுற மாதிரி தெரியுது. இப்போ ஒரு 10 ரூபாய் சம்பளத்துக்கு நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த வேலை விட்டுட்டு புதுசா ஏதாச்சும் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு 15 ரூபாய் 16 ரூபாய்க்கு சம்பளம் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி ஹாப்பினஸ், ஃபேமிலியில ஒரு அக்கேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த செகண்ட் ஹவுஸ் பாத்தீங்கன்னா நமக்கு வெல்த்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ உங்களுக்கு வெல்த் பில்டிங்க்கு வந்து இந்த டைம் பீரியட் நல்லா யூஸ் ஆகும்னு சொல்லலாம். இப்போ வெல்த் சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல குரு வரும்போது சில பேரு ஏதாச்சும் ஒரு புதுசா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புண்டு. சோ அது மூலமா வந்து இந்த கிரகப்பிரவேசம், அந்த ஹவுஸ் வார்மிங் செரமனி, இந்த மாதிரி அக்கேஷன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபேமிலியில ஒரு ஹாப்பினஸ் சுச்சுவேஷன் அமையறதா தெரியுது. மேபி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயமா கல்யாணம் ஆகலாம். எதுக்குன்னா ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால ஃபேமிலி எக்ஸ்பான்ஷன். இப்போ ஃபேமிலி ஹவுஸ் குரு அங்க வரும்போது எக்ஸ்பேண்ட் பண்ணி விடுவாரு. ஃபேமிலி எக்ஸ்பான்ஷன் தெரியுது. உங்க லைஃப்ல புதுசா ஒரு தங்க வர்றது, பெண்களா இருந்தா வந்து வேற ஒரு ஃபேமிலிக்கு போறது. சோ மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகும், குழந்தை இருக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். புதுசா ஒரு நபர் வந்து நம்ம ஃபேமிலியில ஆட் பண்றதான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல நிறைய ஃபேமிலி அக்கேஷன்ஸ்ல வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க பங்கு எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல உங்க ஸ்பீச் வந்து ரொம்ப இனிப்பா இருக்கும். உங்க ஸ்பீச்சுக்கு வந்து நிறைய பேர் விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்க டிபேட்டு, எலக்யூஷன் காம்படிஷன்ஸ்ல பங்கு எடுத்துக்கிட்டா கட்டாயமா உங்களுக்கு வெற்றி அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து இந்த ஸ்பீச் ரிலேட்டட் தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Anchors, news readers, motivational speakers, teachers, ஏதாவது ஆஸ்ட்ராலஜர்ஸ், எதா இருந்தாலும் வாய் மூலமா பொழைச்சுக்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து வந்து குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையால உங்களோட ஆறாம் வீட்டை பார்ப்பாரு. ஆறாம் வீடுன்னா என்ன? எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். பொதுவாவே வந்து நமக்கு கொஞ்சம் நல்ல பணம் வருது, ஒரு தங்க நல்லா இருக்காங்கன்னே பாத்துக்கோங்க, அந்த எதிரிகளை ஆட்டோமேட்டிக்கா வளருவாங்க. அப்போ வரைக்கும் வந்து நண்பனா இருக்கிறவங்க கூட நம்ம தெரியாமலே பொறாமப்பட்டு வந்து எதிரை ஆயிடுவா, அந்த மாதிரி இருக்கும். ஆனா குரு பகவானோட பார்வை சுப பார்வையா இருக்கிறதுனால எதிரிகள்ன்றவங்க இருந்தாலுமே சரி, அவங்க உள்ளுக்குள்ள உங்க பத்தி பொறாமப்பட்டுக்கிட்டு இப்படி ஆயிக்கணும் அப்படி ஆயிக்கணும் அப்படி பண்ணிட்டு எல்லாம் வந்தா இந்த மாதிரி நினைப்பாங்க தவிர்த்து உங்களை வந்து எதுவுமே செய்ய முடியாது. எதுக்குன்னா குரு பகவானோட பார்வை நல்லா இருக்குது இல்லையா? சோ வெளிப்படையா அவங்கனால எதுவுமே செய்ய முடியாது. அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து வந்து எட்டாம் வீட்டு மேல வந்து குரு பகவான் பார்வை வைக்கிறாரு. எட்டாம் வீடு வந்து எமர்ஜென்சிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அப்படியே கொஞ்சம் எதிர்பார்க்காத சடன் பண செலவுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் உங்களுக்கு. அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையால 10ஆம் வீட்டு மேல பார்வை வைக்கிறாரு குரு பகவான். 10ஆம் வீடுன்னா என்ன? தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட இடம், ப்ரொஃபஷன் ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ப்ரொஃபஷன்ல நல்ல வளர்ப்பண்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ப்ரொஃபஷன்ல வந்து சில பேருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் கூட கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறமா சனி 11ல வந்தாச்சு. 11 சனி வந்து நமக்கு நல்ல பலன்கள் அள்ளி கொடுக்க போறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு குரு வேற வந்திருக்காரு. சோ இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து promotion with increment in salary வந்து கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளா டிரான்ஸ்பர்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்பர் கிடைச்சிரும்னு சொல்லலாம். உங்க பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்புன்றது இருக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரெண்டுல குரு இருந்தாக்கா நமக்கு வந்து இந்த நிறைய விருந்துல வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. விதவிதமான சாப்பாடு சாப்பிடணும்னு தோணும். அப்படியே விதவிதமான விருந்துல வந்து நம்ம பங்கு எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ ஃபார் சப்போஸ் உங்க ஃபேமிலியில எதுவுமே அக்கேஷன் நடக்கவே இல்லைன்னாலும் உங்க ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலிஸ்ல வந்து அக்கேஷன் தொடர்ந்து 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 வந்துட்டே இருக்கும். நீங்க வந்து நிறைய விருந்துக்கு எல்லாமே போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல நீங்க விருந்து குடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட உண்டுன்னு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, ப்ரொஃபஷன்ல ஒரு குரோத் கிடைச்சிச்சு, சம்பளம் ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பார்ட்டி கொடுக்க போறோம். சோ அந்த மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா இது ரிஷப ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். பட் என்ன, குருவோட பார்வை வந்து 6ஆம் வீட்டு மேலையும் 8ஆம் வீட்டு மேலையும் வருது. மொத்தத்துல வந்து இது என்ன மாதிரி டைம் பீரியட்னு சொல்லலாம்னா, 8ஆம் வீட்டு மேல குருவோட பார்வை இருந்ததுனால உங்களுக்கு பணம் செலவழிக்க வைப்பாரு குரு. இந்த டைம் பீரியட்ல ப்ரமோஷன்ல வந்து ஒரு நிறைய உயிரின பிளேஸ்க்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புண்டு, ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஸோ ப்ரொஃபஷன்ல முன்னேற்றமும் உண்டு, பண வரவு உண்டு, பண செலவு உண்டு அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்ன ரெமிடிஸ் பண்ணா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து என்னன்னா ருணஸ்தானத்து மேல குருவோட பார்வை விழுது, சத்துருஸ்தானத்து மேல குருவோட பார்வை விழுது. சோ அதனால டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு வராகி ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளோட தொல்லைன்றது இருக்காது. அப்படியே நீங்க வந்து இந்த ருண விமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா ருண தொல்லைன்றது உங்களுக்கு இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது, எல்லாமே நல்லபடியா போகும். மத்தபடி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்கிற பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.